ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம குக்கரில் வந்து இட்லி வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. இப்போ எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன குக்கர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு தண்ணி வந்து இந்த அளவுக்கு ஊற்றி வச்சுக்கோங்க. இதில் வந்து 5 நிமிஷத்தில் வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி மட்டும் சூடாயிருச்சுன்னா போதும், சீக்கிரம் இட்லி ஆயிரும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தண்ணி வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு எடுத்துகிட்டு துணி போட்டுக்கலாம். ஒரு டைமு ஊற்றுனிங்கனாவே போதும். ஏன்னா ஏற்கனவே போட்டிருக்கேன். அது வந்து சும்மா நார்மலாக இட்லி சட்டியில் வச்சு எடுத்தது. இது வந்து குக்கரில் வச்சு எடுக்கலாம். இப்போது இந்த மாவை இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து குக்கரில் வந்து தண்ணி கொதிக்கணும். கொதிக்கிட்டோம், அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து இதில் மாவு வழியே ஊற்றி எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதை எடுத்து அதில் வச்சிடலாம். பாருங்கள், கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. இப்போது இதில் வந்து கேஸ்கட் வந்து எடுத்துடலாம். கேஸ்கட் போட்டு போட முடியாது. கேஸ்கட் எடுத்துகிட்டு இப்போ வந்து கேஸ்கட் போட வேண்டாம். கேஸ்கட் போடாமல் இந்த மாதிரி விசில் மட்டும் போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். ஹையில் வச்சு சீக்கிரம் இட்லி ரெடி ஆயிரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. கலர் வந்து இட்லி ஏன் இப்படி இருக்குன்னாக்க, நான் பொட்டு உளுந்து போட்டேன், அதனால் கொஞ்சம் கலர் வந்து அப்படி இருக்கும். வெந்துருச்சு. எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு எடுத்துக்கலாம். இப்போது இட்லி தட்டு வந்து வெளியே எடுத்து வச்சு ஆறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி அகலமான தட்டில் அப்படியே எடுத்து கமத்திக்கலாம். ஒன்றுமே பண்ண தேவையில்லை, அப்படியே எடுத்தோன்னா வந்துடும். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா ஆறுச்சுனா தான் உங்களுக்கு ஒட்டாத வரும். ஒரு இட்லி சாப்பிட்டோன்னாவே போதும். பாருங்கள், சூப்பரான இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். சீக்கிரம் குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு ஆளுக்கு ஒரு இட்லி சாப்பிட்டிங்கனாவே போதும். சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.